வெகு சீக்கிரத்திலே உங்களுடைய வெறுமை மாறும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய மனதிலே இருக்கிற வெறுமையை கர்த்தர் மாற்றுவாராக. ஒருவேளை எல்லா ஆசீர்வாதங்களும் இருந்தும் உங்க இருதயம் ஒருவேளை வெறுமையா இருக்கலாம், உங்களுடைய மனசு ஒருவேளை வெறுமையா இருக்கலாம். ஒரு நிறைவு கூட இல்லாம, ஒரு சந்தோஷம் கூட இல்லாம, சமாதானம் எதுவுமே இல்லாம ஒரு வெற்று பாத்திரத்தை போல உங்களுடைய இருதயம் இருக்கலாம். ஆனால் என்னுடைய தேவனுக்கு ஒரு வல்லமை இருக்கிறது. அது என்ன வல்லமை அப்படின்னா, வெறுமையான பாத்திரங்களை மட்டுமல்ல, வெறுமையான இருதயத்தையும் சந்தோஷத்தினாலே நிரப்பி, உற்சாகத்தினாலே நிரப்பி, சமாதானத்தினாலே நிரப்பி, வெறுமையான பாத்திரங்களையும் நிரம்பி வழிகிற ஒரு பாத்திரமாய் மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நான் நம்புகிறேன். ஓ, கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் கடந்து வருவார். அன்றைக்கு இந்த வெறுமை முழுவதுமாக மாறும். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். நான் கல்லூரியில, இங்கே ஒரு கல்லூரி.